ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to Thilaksmani YouTube channel. இந்த பதிவில் வந்து நாம் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கேட்ட வரத்தை அள்ளி தரக்கூடிய அபிஜித் நட்சத்திரம் இந்த 2026ஆம் வருடத்தில் ஜனவரி மாதம் எப்போ வருகிறது, அந்த சக்தி வாய்ந்த 24 நிமிஷம் எப்போ வருகிறது, மேலும் அந்த 24 நிமிஷத்தை வந்து நாம் எவ்வாறு பயன்படுத்தி எப்படி இறை வழிபாடு செய்ய வேண்டும் என்று இந்த பதிவில் இருக்கிறது. அதனால் இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் எல்லாருமே கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாருக்குமே பொதுவாக வந்து 27 நட்சத்திரம் தாங்க தெரியும். ஆனால் 28வது ஒரு நட்சத்திரம் இருக்குங்க. அதுதான் இந்த அபிஜித் நட்சத்திரங்க. அதுவும் இந்த 28வது நட்சத்திரத்தை வந்து கிருஷ்ணர் பகவான் வந்து தன்னுடைய மயில் இறகில் மறைத்து வைத்திருப்பதாக வந்து பல புராணங்களில் சொல்லப்படுகிறது. எதற்காக மறைத்து வைத்திருக்கிறார்கள் என்று பார்த்தீங்கன்னா, இந்த அபிஜித் நட்சத்திரம் வரக்கூடிய இந்த 24 நிமிஷத்தில் வந்து நீங்கள் வந்து எந்த ஒரு வேண்டுதல் வைத்து எந்த ஒரு கோரிக்கை வைத்து வேண்டுதாலும் வந்து நிச்சயமாக நிறைவேறும். மனிதர்கள் யாரும் வந்து தவறான எண்ணத்திற்காக பயன்படுத்தி விடக்கூடாது என்றுதான் அந்த 28வது நட்சத்திரத்தை தன்னுடைய மயில் இறகில் மறைத்து வைத்திருப்பதாக புராணங்களில் சொல்லப்படுகிறது. சரி, அப்பேற்பட்ட இந்த சக்தி வாய்ந்த இந்த அபிஜித் நட்சத்திரம் வந்து ஜனவரி மாதத்தில் வந்து எப்போ வருதுன்னு சொல்லி பார்த்துடலாமா? ஜனவரி 19ஆம் தேதி திங்கட்கிழமை தை 5ஆம் நாள் வருகிறதுங்க. சரி, இப்போ 24 நிமிஷம் எப்போன்னு சொல்லி பார்த்துடலாமா? ஜனவரி 19ஆம் தேதி மதியம் 12 மணி 52 நிமிஷத்துலேருந்து 1 மணி 16 நிமிஷம் வரைக்கும் தான் இருக்குதுங்க. கரெக்டாக எல்லாரும் நோட் பண்ணி வச்சுக்கிடுங்க. சரியாக 24 நிமிஷம் தான் இருக்குது. இந்த 24 நிமிஷத்தில் வந்து உங்களுக்கு இந்த மாதத்தில் வந்து என்ன வேண்டுமோ அந்த கோரிக்கையை மட்டும் வைத்து நீங்கள் வந்து இறை வழிபாடு செய்யுங்கள். சரி, எவ்வாறு இறை வழிபாடு செய்ய வேண்டும் என்று பார்த்தால் வந்து உங்கள் வீட்டில் வந்து கிருஷ்ணர் பகவான் படம் இருந்தால் அதற்கு முன்னாடி வந்து 2 நெய் தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். கிருஷ்ணர் பகவான் படம் இல்லைனாலும் உங்களுடைய இஷ்டப்பட்ட தெய்வத்தின் முன்னாடி வந்து 2 நெய் தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நீங்கள் வந்து இந்த 24 நிமிஷத்தில் வந்து விளக்கேற்றி வழிபாடு செய்யும் போது வேறு எந்த சிந்தனையும் நினைப்பும் இல்லாமல் கடவுளை ஒரு மனதோடு நினைக்க வேண்டும். இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு கோரிக்கையை வச்சு வேண்டினால் வந்து அடுத்த அபிஜித் நட்சத்திரம் நாள் வரக்கூடிய நேரத்துக்குள்ள வந்து நிச்சயமாக உங்களுடைய கோரிக்கைகள் வந்து நிறைவேறும். நீங்கள் வந்து எந்த ஒரு இறை வழிபாடு செய்தாலும் வந்து இறைவன் வந்து நமக்கு இதை தந்துட்டாருங்கிற ஒரு எண்ணத்தோட வந்து இறை வழிபாடு செய்யுங்கள். நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும். மேலும் இந்த அபிஜித் நட்சத்திரம் வரக்கூடிய நேரத்தில் வந்து நீங்கள் வந்து வீடு மாறி போகலாம், சுப காரியங்கள் செய்யலாம், தொழில் தொடங்கலாம். கண்டிப்பாக இந்த நேரத்தில் வந்து நீங்கள் எந்த விதமான ஒரு தொழிலை தொடங்கினாலும் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி மட்டுமே கிடைக்கும். நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. உங்களுடைய பிரச்சனை வந்து ஏதாவது நீண்ட நாளாக தீர்க்க முடியாமல் இருந்தால் அந்த ஒரு பிரச்சனையை மட்டும் நீங்கள் வந்து அந்த அபிஜித் நட்சத்திரம் வரக்கூடிய இந்த 24 நிமிஷத்தில் வந்து சொல்லி நீங்கள் இறை வழிபாடு செய்யுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு அடுத்த அபிஜித் நட்சத்திர நேரம் வருவதற்குள் வந்து நிச்சயமாக உங்களுக்கு அதற்கு ஒரு விடை கிடைக்கும். ஓகே நண்பர்களே, இந்த தகவல் உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த அபிஜித் நட்சத்திரம் வரக்கூடிய 24 நிமிஷத்தை பயன்படுத்தி உங்களுடைய பிரச்சனைகளை எல்லாமே தீர்த்து கொள்ளுங்கள். Thank you for your வாட்சிங். அடுத்து இதே மாதிரி ஒரு நல்ல பயனுள்ள தகவல்களில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.